3 மந்த் அவங்க சொன்னாங்க, 3 மண்டலம்னு சொன்னாங்க சார்.
ம்.
இல்லைங்க, இங்கே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு 3 மந்த்தே சரியாக போச்சுங்க.
ஓகே.
ஃபுட் லைஃப் ஸ்டைல் மாற்றிட்டேன். அப்புறம் வந்து நான் பார்த்திங்கன்னா இன்னும் இன்னர் கார்மெண்ட் வந்து நம்ம ஹைஜீனிக்காக இருக்கணும், ரொம்ப ஹைஜீனிக்காக பார்த்துட்டேன்.
ம். ம். ம்.
ஸோ அவங்க கொடுத்த சின்ன சின்ன டிப்ஸ்லேயே பார்த்திங்கன்னா எல்லாமே ரிக்கவர் ஆயிடுச்சு, நல்லா இருக்குது.
இப்போ அவங்க சொன்னாங்க, எனக்கு பீரியட்ஸ்க்கு 4-5 டேஸ் முன்னாடியே வந்து தலைவலி வந்துடும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா ஹார்மோன் இம்பேலன்ஸ். அண்ட் இன்னொன்று பார்த்தீங்கன்னா
கண்டிப்பாக இது வந்து 3 மந்த்ஸ் நான் கண்டினியூஸாக எடுத்த பேருக்கு ரொம்ப நல்லா சேஞ்சஸ் ஆச்சுங்க. என்னோடய ரொட்டீன் நானே பண்ண ஸ்டார்ட் பண்ணேன், பசங்களை நல்லா பார்க்க ஸ்டார்ட் பண்ணேன்.
ம்.
ஸோ எங்கள் வீட்டுக்காரர் ரொம்ப சேஞ்சஸ் தெரியுது உனக்குள்ளே, ஓகே பெட்டர், நீ போய் இது கண்டினியூ பண்ணு.
ம். ம்.
இல்லைப்பா தேவையில்லை, இப்போ வந்து நல்லா இருக்கேன் 3 மந்த்து நான் மெடிசனை ஒரு 15 to 20 days விட்டு பார்க்குறேன், அதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு மேடமை போய் நான் கன்சல்ட் பண்ணுறேன்.
ம். ம்.
இப்போது ஓகே மேம், நல்லா இருக்கேன், நல்லா சேஞ்சஸாக தெரியுது, நல்லா ஆக்டிவாக இருக்கேன், நல்லா சமைக்கிறேன், நல்லா சாப்பிட்டு ஹெல்த்தியாக இருக்கேன்.
ம். ஓகே. ம். ஓகே. உணவே மருந்து நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் ஜெசிகா ஜோ, சித்த மருத்துவர். நம்ம நிறைய பதிவில் வந்து PCOD, PCOS அப்படின்றத பற்றி நம்ம வந்து பேசியிருக்கோம். நிறைய டெஸ்டிமோனி வச்சு கூட நம்ம வந்து ப்ரூஃப் காட்டியிருக்கோம். இப்போ வந்து பேஷண்ட் வந்திருக்காங்க, அவங்களுக்கு இந்த PCOD complaint இருந்தது. அவங்க வந்து எடுத்துக்கிட்ட மெடிசன்ஸில் நல்ல ஒரு சேஞ்ச் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பற்றி லைவாக நீங்கள் பேஷண்ட் கிட்டேயே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம், உங்கள் பேர் சும்மா?
வணக்கம் மேம், என் பேர் Maria ma'am.
Maria.
Yeah
ம். எந்த கம்ப்ளைண்ட்காக நம்ம கிளினிக் வந்திருந்தீங்க?
ma'am, because of PCOD தான் மேம். இது எப்படி சிம்டம்ஸ் எனக்கு ஸ்டார்ட் ஆச்சுங்கன்னா, ஃபஸ்ட்டு பையன் பிறந்த உடனே எல்லாமே நார்மலாக போயிட்டு இருந்துச்சு லைஃப் ஸ்டைல்.
ஓகே. ஓகே.
அப்புறம் வந்து செகண்ட் பேபி பிளான் பண்ணும்போது இப்போ பீரியட் தள்ளி போகிறது, ஒரு ஒரு வேளை பார்த்திங்கன்னா எனக்கு ஹேர் ஃபாலும் இருந்துச்சுங்க. சரி ஃபஸ்ட்டு பேபிக்கு நார்மலாக அது முடி கொட்டுறது இருக்கும், ஹார்மோன் பேலன்ஸாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் அது லேசாக விட்டுட்டேங்க.
ஓகே. ஓகே. ம். ம்.
அப்புறம் ஃபஸ்ட்டு வந்து சிசேரியன் தாங்க ஃபஸ்ட்டு பையன்.
ஓகே.
அப்புறம் செகண்ட் பேபி பார்த்திங்கன்னா ஃபார்ம் ஆகும்போது எனக்கு ஏஜ் பார்த்திங்கன்னா 25, 24 தாங்க இருந்துச்சுங்க.
ம்.
ஃபஸ்ட்டு பையனுக்கு 21, ரொம்ப சின்ன இயர்.
ஓகே. இயர்லி. ஓகே.
அதனால் எனக்கு தெரியாதுங்க அந்த மென்ஸ்ட்ருவேஷன் பற்றியும் எனக்கு ஒன்றுமே புரியல.
ம்.
அப்புறம் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு பேபி ஆகிட்டு செகண்ட் பேபி கன்சீவ் ஆகிட்டு எனக்கு முடி கொட்டுறது, கை கால் வலி, இடுப்பு வலி, ரெண்டும் சிசேரியன் ஆகிடுச்சிங்க.
ம். ஓகே.
செகண்ட் பேபி பிறக்கும் போது தான் ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருந்துச்சு.
ம். ம்.
இந்த PCOD வந்து எனக்கு எப்படின்னே தெரியாது இருந்துச்சு. நான் போய் அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் பண்ணிடலாம், இப்போ வந்து இந்த சேஞ்சஸ் எல்லாம் எனக்கு இருக்கே எதனால, நானே ஓவராக திங்கிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன்.
ஓகே. ம். ம்.
எங்கள் வீட்டுக்காரர்கிட்டயும் சொல்ல முடியாது, அப்பா அம்மாவும் இல்லை, அப்பா அம்மா பெங்களூரில் இருக்காங்க.
Okay. Okay. Okay.
So அப்புறம் பார்த்திங்கன்னா ஏஞ்சல் கிளினிக்கு அங்கே தான் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எங்கள் Sister அவங்கெல்லாம் இருந்தாங்க.
Okay. Okay.
சரி அவங்க சார் இருக்கும்போது நான் சார் கன்சல்ட் பண்ணேங்க.
Okay.
சாரை கன்சல்ட் பண்ணும்போது அவ்வளோ கொஞ்சம் சார்கிட்ட ஓப்பனாக பேச முடியல.
ம். ஓகே.
ஸோ அப்புறமா உங்ககிட்ட வந்தேன் நான்.
ஓகே.
உங்ககிட்ட வந்து கொஞ்சம் ஃப்ரெண்ட்லியாக பேசினேன். நீங்கள் எந்த மாதிரி ஃபுட் ஹேபிட்ஸு அதை கொஞ்சம் ரிஸ்ட்ரிக்ஷன் பண்ணீங்க, எனக்கு டயட்ரி பிளான் கொடுத்தீங்க.
ஓகே. ஓகே.
ஸோ கைனாக்காலஜிக்கிட்ட நாங்கள் போகும்போது அவங்க சொன்னாங்க, இது 6 to 7 month 1 year கூட ஆகலாம், ஏன்னா உங்களுக்கு ஓவரி வந்து அவ்வளோ அவ்வளோ பெருசாக இருந்துச்சு, அது ரிக்கவர் ஆகுறது கொஞ்சம் டைம் எடுக்கும்.
ம். ம். ம்.
என் ஃபஸ்ட்டு பையனும் வந்து நான் பார்த்துக்கணும், வீட்டை பார்த்துக்கணும், ஹஸ்பண்டு ஒர்க் போகிறேன்.
ம். ம். ம்.
ஸோ அங்கே கொஞ்சம் லைஃப் ஸ்டைலு ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருந்துச்சுங்க.
ம். ஓகே.
ஃபுட்டு கூட எனக்கு ரொம்ப சேஞ்ச் ஆகிடுச்சிங்க.
ம்.
அப்புறம் வந்து உங்கள்கிட்ட பேசும்போது தான் எனக்கு கொஞ்சம் நல்லா டிப்ஸ் கொடுத்தீங்க. உங்கள்கிட்ட வந்தோடனே கொஞ்சம் ரிலாக்ஸ்டானேன், நல்லா மெடிசன் எடுத்தேன்.
ஓகே.
3 மந்த் அவங்க சொன்னாங்க, 3 மண்டலம்னு சொன்னாங்க சார். இல்லை, இங்கே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு 3 மந்த்தே சரியாக போச்சுங்க.
ம். ஓகே.
ஃபுட் லைஃப் ஸ்டைல் மாற்றிட்டேன். அப்புறம் வந்து நான் பார்த்திங்கன்னா இன்னும் இன்னர் கார்மெண்ட் வந்து நம்ம ஹைஜீனிக்காக இருக்கணும், ரொம்ப ஹைஜீனிக்காக பார்த்துட்டேன்.
ம். ம். ம்.
ஸோ அவங்க கொடுத்த சின்ன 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 டிப்ஸ்லேயே பார்த்திங்கன்னா எல்லாமே ரிக்கவர் ஆயிடுச்சு, நல்லா இருக்கேன்.
ஓகே. இப்போ அவங்க சொன்னாங்க எனக்கு பீரியட்ஸ்க்கு 4-5 டேஸ் முன்னாடியே வந்து தலைவலி வந்துடும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா ஹார்மோன் இம்பேலன்ஸ். அண்ட் இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த பீரியட்ஸ் டைமில் நமக்கு பார்த்தீங்கன்னா ப்ரோஸ்டாக்லாடின்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கெமிக்கல் வந்து நமக்கு ரிலீஸ் ஆகும். ஸோ அது பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு அதிகமான அளவில் வந்து ரிலீஸ் ஆகும். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த பெயின் எல்லாமே கொஞ்சம் சிவியராக இருக்கும். இப்போ அவங்க சொன்னாங்க என்னோட நார்மல் ரொட்டீனை கூட என்னால் செய்ய முடியாது அப்படின்னு. ஸோ இது மாதிரி நிறைய பேர் லேடிஸ் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இதில் வந்து இப்போ சஃபர் ஆகிட்டு இருக்கீங்க. ஸோ இவங்களுக்கு இன்னொன்று என்ன சொன்னாங்க அப்படின்னா ஸ்லீப் டிஸ்டர்பன்ஸும் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஒரு சில நாள் வந்து எனக்கு கரெக்டான ஸ்லீப் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இவங்க மட்டும் இல்லை, இன்னும் நிறைய பேஷண்ட் நம்ம பார்க்குறவங்க சொல்கிறது இந்த ஐடியில் இருக்கவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த நைட் ஷிஃப்ட் போகிறனால அவங்களுக்கு ஸ்லீப் டிஸ்டர்பன்ஸ் இருக்குது. ஸோ இதனால ஹார்மோன்ஸ் வந்து இம்பேலன்ஸ் ஆகுது. ஸோ இதனால என்ன ஆகுது, திரும்பி அந்த கெமிக்கல் ரிலீஸ் ஆகுதுன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அதோட இன்க்ரீஸ், அதோட லெவல் பார்த்தீங்கன்னா அதிகமாகுது. ஸோ இந்த டிஸ்மனோரியா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பீரியட்ஸ் அப்போ வர பெயினாக இருக்கட்டும், இல்லை அதுக்கு முன்னாடியே வர்றது, இது எல்லாமே வந்து ஹார்மோன் இம்பேலன்ஸ்னாலையும் கூட வருது. ஸோ இப்போ இவங்களுக்கு வந்து நம்ம 3 மண்டலம், அதாவது ஒரு மண்டலம் அப்படின்னா 48 டேஸ், நம்ம 3 மண்டலம் வந்து நம்ம மெடிசன் எடுக்கணும், நல்ல ஒரு ரெக்கவரி கிடச்சிரும், ஃபுல்லாகவே வந்து நம்ம சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அவங்க வந்து 1 மந்த்துக்கு ஒன்ஸ் வந்து நம்மக்கிட்ட வந்து ஃபாலோ அப் வந்துட்டே இருந்தாங்க. ஃபர்ஸ்ட் மந்த் வந்து நல்லா எப்படின்னா கரெக்டாக அந்த டைமுக்கு பீரியட்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. அண்ட் செகண்ட் மந்த் பார்த்தீங்கன்னா பெயின் வந்து சுத்தமாக இல்லை, எனக்கு ஃபர்ஸ்ட் மந்த்தாவது லைட்டாக இருந்தது, பட் செகண்ட் மந்த்ல எனக்கு ஒன்றும் அவ்வளோ பெருசாக இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அண்ட் தேர்ட் மந்த் வந்து நார்மலாக கரெக்டாக ரெகுலராக சொல்லியிருந்தீங்களே, ரெகுலராக ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
கண்டிப்பாக ரெகுலர் ஆயிடுச்சு.
ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் மெடிசன் வந்து ஹோல்ட் பண்ணி வச்சுருந்தோம். சரி ஓகே 1 மந்த் எடுக்காமல் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு நீங்களே சொல்லுங்க மேம் அது.
கண்டிப்பாக இது வந்து 3 மந்த்ஸ் நான் கண்டினியூஸாக எடுத்த பிறகு ரொம்ப நல்லா சேஞ்சஸ் ஆச்சுங்க. என்னோடய ரொட்டீன் நானே பண்ண ஸ்டார்ட் பண்ணேன், பசங்களை நல்லா பார்க்க ஸ்டார்ட் பண்ணேன்.
ம்.
ஸோ எங்கள் வீட்டுக்காரர் ரொம்ப சேஞ்சஸ் தெரியுது உனக்குள்ளே, ஓகே பெட்டர், நீ போய் இது கண்டினியூ பண்ணு.
ம். ம்.
இல்லைப்பா தேவையில்லை, இப்போ வந்து நல்லா இருக்கேன். 3 மந்த்து நான் மெடிசனை ஒரு 15 to 20 days விட்டு பார்க்குறேன், அதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு மேடமை போய் நான் கன்சல்ட் பண்ணுறேன்.
ம். ம்.
இப்போ ஓகே மேம், நல்லா இருக்கேன், நல்லா சேஞ்சஸாக தெரியுது, நல்லா ஆக்டிவாக இருக்கேன், நல்லா சமைக்கிறேன், நல்லா சாப்பிட்டு ஹெல்த்தியாக இருக்கேன்.
ம். ஓகே. ம். ஓகே. இப்போ அவங்க சொன்னது பார்த்துருப்பீங்க. அவங்க வந்து ஒரு 20 டேஸ் நாங்களே சொல்லியிருந்தோம், 1 மந்த்துக்கு இப்போ ஸ்டாப் பண்ணி வைக்கலாம், ரெகுலேட் ஆகுதா, நம்ம கொடுத்த மெடிசன்ஸ் வந்து ஹார்மோன்ஸை வந்து ரெகுலேட் பண்ணுதா, அந்த பீரியட் சைக்கிள் வந்து கரெக்டாக வருதா அப்படின்னு பார்க்கலான்னு சொல்லியிருந்தோம். ஸோ அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நார்மலாகவே இப்போது மெடிசன் விட்டு பார்த்தீங்கன்னா 2.5 மந்த்ஸ் கிட்ட இருக்கும் இல்லைங்களா.
கண்டிப்பாக.
இப்போ வந்து இந்த 2 மந்த்ஸாகவே நல்லா ப்ராப்பராக கரெக்டாக நார்மலாக எப்படி சைக்கிளோ அதே மாதிரி தான் எனக்கு ஆயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ அவங்க இதெல்லாம் சொல்கிறதுக்காக தான் வந்திருந்தாங்க. ஸோ அப்படியே ஒரு வீடியோ எடுத்து உங்களுக்கும் வந்து ஷேர் பண்ணலாம் அப்படின்றது தான்.
சொல்லுங்கள், இப்போ நமக்கு ஃபுட்ஸ்லாம் சொல்லியிருந்தோம், அது இப்போ வரைக்கும் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கீங்க இல்லையா?
கண்டிப்பாக கீரை, காய், அப்புறம் வந்து இப்போ நேச்சுரலாக நம்ம பிளெண்ட் பண்ணி சாப்பிட்றதோட வேக வச்சு, சில பேருக்கு பச்சையாக சாப்பிட பிடிக்காதுங்க.
ம் ம்
நான் வேக வச்சு எடுத்துட்டேன். சூப்புங்கெல்லாம் நான் அப்படியே எடுத்துட்டேன்.
okay okay
காய், சூப்பு எல்லாம் நம்ம வெஜ்ஜஸ் எல்லாம் நம்ம நேச்சுரலாக நம்ம இருக்கிறது வந்து இன்க்ரீடியன்ஸும் இன்னும் நல்லா நம்மளுக்கு ஹெல்த்தியாக வச்சுருக்கோம் உடம்பு.
okay okay ஓகே.
நல்லா சூப்பராக இருக்குது மேம்.
ஸோ இவங்களுக்கு நம்ம என்ன டயட் சொல்லியிருந்தோம் அப்படின்னா, எல்லாருக்குமே சொல்கிற மாதிரி இந்த நீர் காய்கறிகளை நார்காய்கறிகள் அதிகமான சத்துக்கள் இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம ரெகுலராக வந்து ரொட்டீனில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த ஹார்மோன் இம்பேலன்ஸாக இருக்கட்டும், இல்லை உள்ளே இருக்கிற அந்த கட்டிகளை கூட கரைக்கிறதுக்கான தன்மை அதில் அதிகமாக இருக்குது. நம்ம மெடிசன்ஸ் கொடுக்குறோம், மெடிசன்ஸோட ஒர்க் வந்து இன்னும் ஸ்டிமுலேட் பண்ணுறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்துக்கக்கூடிய உணவுகள் தான். இவங்க பார்த்தீங்கன்னா இவங்களால சமைக்க முடியல, அந்த டைமில் பார்த்தீங்கன்னா ரொம்ப வீக் ஆகிடுவாங்க, சமைக்க முடியலன்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அவுட் சைட் ஃபுட்ஸ் எடுத்துக்கிட்டாங்க. லைக் வந்து ப்ரிசர்வ்டு ஃபுட்ஸாக இருக்கட்டும், இல்லை இந்த ஃப்ரைட் ரைஸ் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் வந்து கொஞ்சம் ரெகுலராக எடுத்துக்கிட்டதுனால அவங்களுக்கு ஃபுட் ஸ்டைல் மாறினதுனாலுமே இந்த கம்ப்ளைண்ட் வந்து இருந்தது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அதெல்லாம் எதுவும் எடுத்துக்காம கரெக்டாக சாப்பாடு எடுத்துக்கிறாங்க, வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கிறாங்க, ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கிறாங்க. ஒரு நாளைக்கு கண்டிப்பாக ஒரு நாட்டுக்காய் எடுத்துக்கோங்க. அதே போல் ஒரு ஃப்ரூட், எனி ஃப்ரூட் உங்களுக்கு எது பிடிக்குதோ அதை நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்களுமே ரெகுலராக பார்த்தீங்கன்னா வெஜிடபிள்ஸ் எடுக்கிறதா இருக்கட்டும், இல்லை ஃப்ரூட்ஸ் எடுக்கிறத நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கோங்க. அண்ட் இன்னொரு கம்ப்ளைண்ட் அவங்க சொல்லியிருந்தாங்க, எனக்கு ஒயிட் டிஸ்சார்ஜும் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நிறைய லேடிஸ்க்கு வந்து இப்போது அந்த உடல் உஷ்ணத்தினால ஒயிட் டிஸ்சார்ஜ் வந்து அதிகமாகுது. அண்ட் இப்போ இருக்கிற கிளைமேட் பார்த்தீங்கன்னா இப்போ சம்மர் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இந்த டைமில் அதிகமாகவே இந்த கம்ப்ளைண்ட்ஸ் வந்து இருக்கும். ஸோ இதுக்கு என்ன பண்ணலாம், அவங்களுக்குமே நாங்கள் அதை சொல்லியிருந்தோம். இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சீசனே பார்த்தீங்கன்னா அந்த முருங்கை பூ வந்து அதிகமாக இருக்கும் நமக்கு இந்த டைமில். ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு டம்ளர் பால், 2 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கோ இல்லை 2 ஸ்பூன் அளவுக்கு முருங்கை பூவை மட்டும் போட்டு நல்லா இன்னும் கொதிக்க வச்சு ஒரு 1/4 டம்ளர் வர வரைக்கும் நல்லா சுண்ட வச்சுடுங்க. அந்த பாலை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா 5 டேஸ்க்கு கண்டினியூவாக காலையில் எடுத்துக்கோங்க. ஆர் வந்து ஈவினிங் எடுக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து கரெக்டாக ஈவினிங் 5 டேஸ் வந்து ரெகுலர் பண்ணிக்கோங்க. இப்படி வெறுமா குடிக்க கம்ஃபர்டபுளாக இல்லை அப்படின்னு சொன்னால் ஏலக்காய் வந்து தட்டி போட்டுக்கலாம், அது உங்க ஒரு டேஸ்ட்டுக்காக. ஸோ இது மாதிரி நீங்கள் ரெகுலராக 5 டேஸ் ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னாவே உங்களோட ஒயிட் டிஸ்சார்ஜ் வந்து நல்லா கம்மியாகிறது நீங்களே பார்ப்பீங்க. அண்ட் ஒரு சிலருக்கு ஸ்டாப் ஆகுறதுமே வந்து சொல்லியிருக்காங்க பேஷண்ட்டு. ஸோ இவங்களுமே பார்த்தீங்கன்னா கரெக்டாக 5 டேஸ் எடுத்து நல்ல ஒரு சேஞ்ச் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
யா மேம், இப்போ வந்து நான் ஈவினிங் டைமில் தான் நம்ம ஆஃபீஸ் போயிட்டு வரும்போது ஈவினிங் டைமில் தான் எடுத்துப்பேன்.
ஓகே
அப்புறம் தண்ணி வந்து நிறைய குடிக்க சொல்லியிருந்தாங்க. ஒரு நாளைக்கு 3 லிட்ரு அட்லீஸ்ட் நீங்கள் எடுத்துக்கணும்.
ஓகே ஓகே ம்
சார் சொன்ன மாதிரி எல்லாமே ஃபாலோ பண்ணிட்டு வந்ததுனால தான் நான் ரொம்ப சேஞ்சஸ் இப்போது முன்ன இருந்ததோட இப்போது கொஞ்சம் நல்லா பெட்டர் ஆகுது. கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் இருக்கேன், நல்லா ஆக்டிவாக இருக்கேன்.
ஓகே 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 இப்போ சொல்லியிருக்க அவங்க சொன்னது எல்லாமே நீங்கள் கேட்டிருப்பீங்க. ஸோ இன்னொன்று சில பேர் கேட்குறது என்னென்னா, எனக்கு திரும்ப இப்போது நிறைய பேர் சொல்கிறது என்னென்னா, மெடிசன் எடுக்கிற வரைக்கும் நல்லாயிருக்கு, திருப்பி ஸ்டாப் பண்ணிட்டேன்னா எனக்கு திரும்ப வருது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது என்ன பேஸ்ட் ஆன் எதில் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திரும்ப உங்களை லைஃப் ஸ்டைலில் வந்து நீங்கள் ஏதாவது சேஞ்சஸ் கொடுக்குறீங்க, ஃபுட்ஸில் சேஞ்ச் இருக்குது, இல்லை ஸ்லீப் ஒழுங்காக இல்லை அப்படின்னா அவங்களுக்கு இந்த மாதிரி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. பட் ஆனால் நம்ம சொல்கிற டயட்டை வந்து அவங்க ரெகுலராக ஃபாலோ பண்ணாங்க அப்படின்னு சொன்னால் திரும்ப ரெக்கரன்ஸ் இருக்காது. அதுக்கு ப்ரூஃப் வந்து இவங்க தான். நியர்லி 2.5 மந்த்ஸ் கிட்ட அவங்க மெடிசன் ஸ்டாப் பண்ணி இப்போவுமே பார்த்தீங்கன்னா ரெகுலராக தான் வந்து அவங்களுக்கு சைக்கிள் இருந்துகிட்ருக்கு. ஸோ நீங்களுமே நம்ம சொல்கிற டயட்டாக இருக்கட்டும் அண்ட் வந்து மெடிசன்ஸை ப்ராப்பராக நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு சேஞ்ச் வந்து உங்களுக்குமே இருக்கும். ஸோ இன்னொரு சிலருக்கு ஒரு சின்ன டிப் ஒன்று கொடுக்குறேன். இப்போ மெடிசன் எடுத்துகிட்டு இருக்கீங்க, இப்போ மெடிசன் ஸ்டாப் பண்ணிட்டீங்க அப்படின்னா அவங்க வந்து பீரியட்ஸ் உங்களோட டேட் உங்களுக்கு கரெக்டாக தெரியும் இல்லைங்களா? அதுக்கு ஒரு 5 டேஸ் பிஃபோர்லேருந்தே நீங்கள் வந்து இந்த தனியா நமக்கு தெரியும், ஓகே, இதை வந்து நைட்டில் வந்து தண்ணியில் நல்லா ஊற வச்சுடுங்க. மார்னிங் எந்திரிச்சு அந்த தண்ணியை வெறும் வயிற்றுல நீங்கள் குடிச்சிட்டு வாங்க. ஸோ அது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹார்மோன்ஸை வந்து ஸ்டிமுலேட் பண்ணும் அண்ட் வந்து ரெகுலேஷனுக்கு அது ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணிட்டு வரீங்க அப்படின்னா உங்களுடைய சைக்கிளை வந்து அது ஸ்டிமுலேட் பண்ணி கொடுக்கும். ஸோ பீரியட்ஸ் வந்து ரெகுலர் ஆகிறதுக்கு நல்ல சான்சஸ் இருக்குது. ஸோ இதே மாதிரி இன்னொரு அருமையான பதிவில் உங்களை நான் பார்க்குறேன். நன்றி.